எதையும் கற்றுக்க மாட்டாங்க. இந்த தம்பிமார்கள் எதை செய்தாலும் சிறப்பான முறையிலே எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் செய்யக்கூடிய தம்பிமார்கள். அதனால் இந்த தம்பிமார்கள் செய்கின்ற பணிகளை எந்த ஒரு காரணத்திலும் நான் வந்து தடையா இருக்க மாட்டேன், உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பேன் அப்படின்ற நல்ல எங்களை அவ்வப்போது உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கார். இந்த காலை கூட நீங்க எத்தனை மணி வரணும்னு சொல்ல வரேன்னாரு. திருப்பி மாலை வேணா வரேன்னாரு. நான் சொன்னேன் மாலை வேண்டானே, காலையில வந்துட வேண்டும், மாலையில வந்து எல்லாமே டைம் சொல்ல முடியாது, அதனால வந்து மாலையில சிம்பிளாக தான் இருக்கும், முடிச்சிடுறோம், வேணும்னா சொல்லுங்க வரேன் அப்படின்னாரு. பரவாயில்ல, காலையில் ஒரு வேளை வந்தால் போதும் அப்படின்னா சரி அப்போ மாநில நிர்வாகிகளை வச்சு முடிச்சுக்கோ அப்படின்னாங்க. இது போல அணியை இது போல் அணியில் பணியாற்றுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்பது ஒரு அதிர்ஷ்டமாக தான் கருதுகிறோம். நான் மட்டும் இல்லை, இங்கு வந்திருக்கக்கூடிய கோபால்ராம் அவர்களும் திரு சுரேஷ் மனோகரன் அவர்களும் வழக்கறிஞர் பாபு அவர்களும் அதுபோல் மண்டல பொறுப்பாளர் விவேக் ரசிகா எல்லாருமே இரவு பகல்ன்றதை டைமே பார்க்காம பணியாற்றினோம். அது மாதிரி முக்கியமாக குறிப்பிடணும்னா இங்கே வந்திருக்கக்கூடிய தம்பிமார்கள், அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். குறிப்பாக இந்த பணியை நிறைவேறுவத வெற்றிகரமாக ஆக்குவதற்கு உதவிய இரவு பகல் பாராமல் உதவிய தம்பி ராஜராஜன், தம்பி குமரன், வாயாடினாலும் பல முறை வாயாடினாலும் சிறப்பாக பணியை மட்டுமே செய்கின்ற தம்பி தினேஷ், சதீஷ், தம்பி சலாவுதீன், எழும்பூர் ஜெயக்குமார், எனது அருகே இருக்கக்கூடிய சேப்பாக்கம் ராஜு, எந்த பணியை சொன்னாலும் தட்டாமல் செஞ்ச என்ன இது வரைக்கும் பல தடவை பார்த்துட்டேன், எந்த ஒரு பணியை செய்தாலும் சரிங்க மறுக்கின்ற வார்த்தையே தம்பி ராஜுக்கு வராது. அண்ணன் பாபு அவர்கள் கண்டெடுத்த நெல்முத்து அவருக்கும் தம்பி கவாஸ்கர் அவருடைய பணியை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். பல சமயம் ஊர்லேயே இல்லை இருந்தாலும் வந்து ஊரில் இருந்தபடியே ஒரு டீம் ஆப்ரேட் பண்ணி விடிய காலைல எட்டு மணி வரைக்கும் அவரை திட்டிகிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் அவரை பார்த்து சிரிக்கிறேன். காலையில் எட்டு பத்து மணி வரைக்கும் அவரை திட்டிட்டு தான் இருந்தேன். தெரியும் இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லைன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நேர்த்தி என்பது மிக முக்கியம் மிக முக்கியம். எனது ஆசான் முரசொலி மாறன் அவர்களிடம் நான் கற்றுக்கொண்ட பாடம். அந்த நேர்த்தி வருகின்ற வரையிலே யாருமே விட மாட்டாங்க. தெரியும், நீங்க வந்து எல்லாம் சிரிக்கிறாங்க, எப்படா பண்ண முடிப்போம்னு வந்து மனசு சொல்லிடுவாங்க. ஒரு விளையாட்டு சொன்னேன், விளையாட்டு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து வேலை வாங்கிட்டே இருப்பேன்.
தப்பி தவறி யாராவது சுரேஷ் மாடலாம் வந்தால் கூட என்ன சார் ஒரு ஈவெண்ட் வச்சுக்கலாம்னு கேட்பேன். அதனால் அவங்க ஜாக்கிரதையாக தான் வருவாங்க. சமயத்தில் நான் தான் சமயத்தில் நண்பர் ஆனந்த் இருக்கும்போது வந்துட்டு சார் நான் வந்து நீங்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க, வந்தால் ஏதாவது ஒரு வேலை வச்சுருவேன், இல்லை ஏதாவது ஒரு பணி ஈவெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டுருவேன். கொஞ்சம் அச்சம்தான், ஏன்னா நம்ம தோழர் இல்லையா, நம்ம என்ன சொன்னாலும் செய்வாங்க. நமக்காக செய்யப்படுறத கழக தலைவரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கான பணியில் தான் எல்லாருமே வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது ஒரு குடும்ப நிகழ்வு போல இருந்தது. ஒவ்வொரு முறையும் நடத்துவது குடும்ப நிகழ்வு போல தான் இருந்தது. அதனால் இந்த குடும்ப நிகழ்வுக்காக பாடுபட்ட குறிப்பாக வட்டக்கழகத்தின் செயலாளர் இரவு பகல் பாராமல் ரொம்ப நாளாக என்னோட பயணிக்கிற நண்பர் அவர் அன்பு சகோதரர் பா பிரபாகரன், அவருடைய அருந்தவர் அருந்தவர் புதல்வன் வழக்கறிஞர் நவீன், அதே மாதிரி பகுதி கழகத்தின் செயலாளர் அண்ணன் மதன்மோகன், மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமையண்ணன் நே சிற்றரசு, சொல்லவே தவிர நம்ம அணியினுடைய செயலாளர் அண்ணன் தயாநிதி மாறன், மாநில துணை செயலாளர் மண்டல பொறுப்பாளர் நிவேதா, அண்ணன் பாபு, அண்ணன் சுரேஷ், அண்ணன் கார்த்திக், அண்ணன் கோபால்ராம். இது மட்டுமல்லாமல் அனைத்து வகையிலும் உதவிகளை புரிந்த அலுவலக மேலாண்மை என்றால் அண்ணன் அசோகன் தான். எங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர். ஒரு புள்ளி கமா கூட மிஸ் ஆகிட்டுன்னா விட மாட்டார். அதை திருத்தினாதான் அவர் திருப்தி கொள்வார். அந்த அளவுக்கு எங்களை வந்து எங்களது வழிகாட்டியாக என்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் அசோகன் அவர்கள் எல்லாவற்றிலும் உற்ற துணையாக தேனியை போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆனந்த் தியாகராஜன், உங்களுக்கு எல்லாமே தெரியும் அவர். அதுபோல அன்பு தம்பி ஆதித்யா அவர் இன்னைக்கு வர முடியல. அதுபோல டிசைன்லாம் பண்ணி கொடுத்த மோகன், இங்கு வந்திருக்கக்கூடிய போட்டோகிராஃபர் அருமை சகோதரி கீதா, அவங்க நிவேதா ஜெசிகாவுடைய சகோதரி கீதா, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவங்கள பார்க்கலாம். அருமை தம்பி விக்னேஷ், அருமை தம்பி உதய், நீலேஷ், அஜய் உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அதுபோல அருமை தம்பி கார்த்தி எங்க வர அவர் பாவம் வா தம்பி, ரொம்ப அருமையா பண்ணீங்க. என்னதான் எஸ்சிஐடி சார்ந்தாலும் ஒரு உணர்வோடு பணியாற்றி ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு நூலையும் கோர்த்து இதை இந்த வெற்றியை மாலையாக்கியவர். அவருக்கு வந்து அண்ணன் வட்டகழகத்தின் சார்பாக வட்டகழக செயலாளர் நினைவு பரிசனை வழங்குவார். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஒவ்வொரு நிகழ்வுகளும் இனிமையான நிகழ்வுகள்.
இதை வெற்றியை வெற்றிகரமாக கொண்டாடிருக்கோம். தலைவர் தளபதி எப்பொழுதெல்லாம் கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளை ஏற்று வெற்றியான முறையால் இதில் இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் நிறைய இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்னா சன் முனியாண்டி தான். அது போலவே அன்பு தம்பி டிஜே, அவர் பேர் என்ன? வேலி. அவரும் வந்து எங்களுக்கு நிரந்தர தர்மகர்த்தா போல எங்க ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் அவர் தான் நிரந்தர டிஜே, ஆசான டிஜே. ஒவ்வொருத்தருக்கும் ஆசான வித்வான் போல எங்களை ஆசான டிஜே. எல்லாருமே செட் ஆயிட்டாங்க. ஆசான எலக்ட்ரிஷியன், ஆசான போட்டோகிராஃபர், ஆசான டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே ஆசானம் தான். ஏன்னா ஒரு நிகழ்ச்சியில் எங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா.